அன்பு மாணவர்களே வணக்கம். பனிரெண்டாம் வகுப்பு இயல் இரண்டு பெருமழைக்காலம் அப்படின்ற பாடம் பார்க்க போறோம். உரைநடை. நுழையும் முன் உயிரினங்கள் வாழ்வதற்கு அடிப்படையான மழை உழவுக்கும் இன்றியமையாதது. பருவம் தவறாது பொழிந்த மழை பருவம் தப்பியும் சில நேரங்களில் பொய்த்தும் போகிறது. இயற்கை சமநிலையை நாம் சீர்குலைத்ததன் விளைவே பருவநிலை மாற்றம். சரியான திட்டமிடலின்றி உருவாக்கப்படும் பெருநகர அமைப்பு, நீர் மேலாண்மையில் கவனம் செலுத்தாமை இவற்றால் மழைக்காலங்களில் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. இத்தகு சிந்தனைகளை முன்வைக்கின்றது இந்த கலந்துரையாடல். உலக புவி நாள் கேட்பாங்க ஒரு மார்க்ல. உலக புவி நாள் எது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. உலக புவி நாள் ஒரு மார்க்ல கேட்கலாம். உலக புவி நாள் எது அப்படின்னு கேட்டா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த பாடத்துல கலந்துரையாடலா வருது. நான் அப்படியே பொருளை மட்டும் அப்படியே சொல்லிட்டே வரேன், ரீட் பண்ணி, சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். இயற்கையை போற்றுகிற சமூகமாக தமிழ் சமூகம் என்றைக்கும் இருந்து வருகிறது. மாமலை போற்றுதும் என்றும் நீரின்றி அமையாது உலகு என்றும் மழையை கொண்டாடிய நாம் இன்று புயல் மழையை பற்றிய அறிவிப்புகளை கேட்டாலே ஒருவித அச்ச நிலைக்கு ஆட்படுகிறோம். மாரியல்லது காரியமில்லை என்பது முன்னோர் மொழி. இன்றைக்கோ பெருமழை பொழிந்தால் காரியமே இல்லை என்று கூறும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன் இந்த நிலையை அடைந்தோம்? புயல், மழை, வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட இயற்கை நிகழ்வுகளை பற்றி அறிந்து கொள்வது இன்றியமையாத தேவை என்னும் சூழலில் இது குறித்து விரிவான கலந்துரையாடலை நிகழ்த்த நம்மிடையே சூழலியல் ஆய்வாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் தொடர்ந்து பேசுவோம். இந்த ஃபர்ஸ்ட் பேரால இயற்கையை போற்றக்கூடிய சமூகமா நம்ம தமிழ் சமூகம் இருந்துட்டு வருது. மாமலை போற்றுதும் அப்படின்னு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல தொடங்கும் போதே மாமலை போற்றுதும் அப்படின்னு தான் காப்பியத்தவே தொடங்குவார். நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லி மழையை கொண்டாடிய திருவள்ளுவர் கூட ஒரு இடத்துல நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இன்னைக்கு புயல் மழை அப்படின்ற அறிவிப்பை கேட்டாலே நம்மளுக்கு ஒரு பயம் வந்துருது. மாரியல்லது காரியமில்லை அப்படின்னு சொல்றது முன்னோருடைய மொழி. ஆனா இன்னைக்கு மழை போ பேஞ்சிருச்சு அப்படின்னாலே காரியமே இல்லை அப்படின்னு சொல்ற நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன் இந்த நிலையை நம்ம அடைஞ்சோம் அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா, புயல், மழை, வெள்ளப்பெருக்கு இந்த இயற்கை நிகழ்வுகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்றியமையாத தேவை அப்படின்ற சூழல்ல இது குறித்து விரிவான கலந்துரையாடலை பேசுறதுக்காக நம்ம கிட்ட நிறைய ஆய்வாளர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கூட சரி கரெக்டா பேசிக்கலாம்.
அடுத்த பேர, அண்மை காலங்களில் தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், கேரளா, பீகார் முதலான மாநிலங்களில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நிசா, தானே, வர்தா, ஒக்கி, கஜா முதலான பெரும் புயல்கள் நம் நிலத்தையும் வாழ்வின் அடிப்படைகளையும் பாதித்து இருக்கின்றன. நம் நாட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஐந்து முறை வறட்சியும் ஏற்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பையில் ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பெய்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் லே பகுதியில் முப்பது நிமிடங்களில் நூத்தி ஐம்பது முதல் இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழையளவு பதிவானது. இத்தகைய மாறுபட்ட இயற்கை நிகழ்வுகள் நேர்வதற்கான காரணம் என்ன? இந்த பேராகிராஃப்ல ரீசண்டா தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், கேரளா, பீகார் இந்த மாநிலங்கள்லாம் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. நிசா, தானே, வர்தா, ஒக்கி, கஜா அப்படின்ற புயல்கள் மூலமா இந்த புயல்களால நம்ம நிலமும் நம்மளுடைய அடிப்படை வாழ்க்கையும் பாதிப்படைஞ்சிருக்கு. நம்ம நாட்டுல பதினஞ்சு வருஷத்துல அஞ்சு முறை வறட்சியும் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் மும்பையில ஒரே நாள்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல ஜம்மு காஷ்மீர்ல லே பகுதியில முப்பது நிமிஷத்துல நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பதிவாயிருக்கு அப்படி சொல்லி சொல். இந்த இயற்கை நிகழ்வுக்கு காரணம் என்ன? இந்த மாறுபட்ட இயற்கை நிகழ்வுக்கு காரணம் என்ன அப்படி கேக்குறாங்க. அதுக்கு பதில், இயற்கையானது சமநிலையோடு இருந்தால்தான் அந்தந்த பருவநிலைக்கு ஏற்ற நிகழ்வுகள் நடக்கும். மாறாக அது சமநிலையை இழக்கும் போது இயல்பான பருவநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக புயல், பெருமழை, பெருவெள்ளம், புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட மாறுபட்ட நிகழ்வுகள் நடக்கின்றன. அதாவது இயற்கை வந்து சமநிலையா இருந்தாதான் அது அந்தந்த பருவ நிலைக்கு ஏற்ற மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஆனா மாற சமநிலை இழக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இயல்பான பருவநிலையில சேஞ்ச் வருது. அதன் காரணமாக தான் புயல், பெருமழை, பெருவெள்ளம், இந்த புவி வெப்பமயமாதல் முதலிய மாறுபட்ட நிகழ்வெல்லாம் நடக்குது அப்படி சொல்லி சொல்றார். அடுத்து நெறியாளர் கேட்கிறார், புவி வெப்பமடைவது இயற்கையாகவே நேர்கிறதா, மனிதர்களது செயல்பாடுகளால் நேர்கிறதா என்ற விவாதம் அறிவியலாளர்களிடையே நடைபெற்று வருகிறதே அப்படின்னு கேட்கிறார். அதாவது புவி வெப்பமடைகிறது அப்படின்றது இயற்கையா வருதா இல்ல மனிதர்களால மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுனால வர்றதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இந்த விவாதம் விவாதம் மீன்ஸ் இந்த வாக்குவாதம் நடந்துகிட்டே தான் இருக்கு.
அப்படின்னு கேட்குறாங்க. நெறியாளர் கேட்குறாரு. அதுக்கு குமரன் அப்படின்றவங்க பதில் சொல்றது மாதிரி இங்கே உரையாடல் போயிட்டே இருக்குது. மனிதன் தன்னோட பேராசை காரணமா இயற்கை வளங்களை கடுமையா சேதப்படுத்துறதோடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இங்கிலாந்தை சேர்ந்த அறிவியல் கருத்தாளர் டேவிட் கிங் அப்படின்றவர் புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட ஒரு சிக்கல் தான் அப்படின்னு திட்டவட்டமா சொல்றாரு. ஏன்னா ஆர்டிக் பகுதி கடந்த முப்பது வருஷங்கள்ல நாலு லட்சம் சதுர மைல்கள் வந்து உருகி இருக்குது. இது புவி வெப்பமயமாதலே காரணம் அப்படின்றதையும் சொல்றாரு. புவி வெப்பமயமாதலுக்கும் தட்பவெட்ப மாற்றங்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு யாது அப்படின்னு கேட்குறாங்க. கவின்மலர் அப்படின்றவங்க பதில் சொல்றாங்க. Carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு போன்றவற்றை பசுமை குடில் வாயுக்கள் என்கிறார்கள். இதன் அளவு அதிகமாக அதிகமாக புவி வெப்பமடைய தொடங்குகிறது. இதனால் காலநிலை மாறுதல்கள் ஏற்பட்டு புவியின் இயக்கம் குறைந்து வருகிறது. எனவே மாற்று ஆற்றல்களாக விளங்கக்கூடிய சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், ஹைட்ரஜன் ஆற்றல், தாவர ஆற்றல் போன்ற கார்பனற்ற ஆற்றல் பயன்பாட்டை நோக்கி உலக நாடுகள் சென்றால் மட்டுமே நிலையை ஓரளவேனும் கட்டுப்படுத்த முடியும். புவி வெப்பமயமாதலுக்கும் தட்பவெப்ப நிலை அதோடைய மாற்றங்களுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அதாவது carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு போன்றவற்றை பசுமை குடில் வாயுக்கள் யாவை அப்படின்னு ரெண்டு மார்க்ல கேட்கலாம். பசுமை குடில் வாயுக்கள் எது அப்படி கேட்டால் carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு. சரிங்க. அதோட இந்த பசுமை குடில் வாயுக்களுடைய அளவு அதிகமாக அதிகமாக புவி வெப்பம் அடைகிறதுக்கு தொடங்குது. அதனால காலநிலை மாறுதல் வந்து காலநிலை சேஞ்சஸ், அதாவது கிளைமேட்ல சேஞ்ச் ஏற்பட்டு புவியோடைய இயக்கம் வந்து குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு சரி கட்டுறதுக்கு அப்ப மாற்று ஆற்றல் அப்படி சொல்றது மாதிரி சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், ஹைட்ரஜன் ஆற்றல், தாவர ஆற்றல் போன்ற கார்பன் அற்ற ஆற்றல் பயன்பாட்டை நோக்கி இந்த உலகம் போனா மட்டும்தான் இந்த நிலைமையை ஓரளவேனும் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத இந்த பேராகிராஃப சொல்றாங்க.